இந்த வருஷம் சம்மரில் தங்கத்துக்கு ரேட்டு ஏறுற மாதிரி நொங்கோட ரேட்டும் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக ஏறி இருக்குது. ஏழு நொங்கு ஐம்பது ரூபா, எட்டு நொங்கு ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. ஸோ எப்படி ரேட்டு விற்றாலும் நம்ம வாங்கி அந்த சீசனில் சாப்பிட்டு தானே ஆகணும். ஸோ அது மாதிரி அன்றைக்கி கொஞ்சம் முத்துன நொங்காவே அம்மா வாங்கிட்டு வந்திருந்தா ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஜூஸ்க்கு. ஸோ அதை எல்லோரும் ஆளுக்கு ஒரு கப்பு வந்து ஜூஸ் பண்ணி குடிச்சாச்சு. குடிச்சிட்டு அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அன்றைக்கி அம்மா வந்து மார்க்கெட் போயிட்டு மத்தி மீன், பொருவா மீனும் கொஞ்சம் பொடி மீன்லாம் கலந்து வாங்கிட்டு வந்திருந்தா. அதுக்கு வந்து க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டா. ஸோ அரிசி களைஞ்ச கழனியில் வந்து நம்ம மீன் அலசினா அந்த கவுச்சி, அந்த கொழுப்பு இது எல்லாமே இதாக இருக்கும். உப்பு மஞ்சள் போட்டு உராசிட்டு கழனியில் அலசி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து அதை புல் புள்ள பெத்த அம்மா கறின்னு சொல்லுவோம் இல்லையா, பத்திய கறி, அது செய்கிறதுக்கு தான் அம்மா எடுத்து வச்சுருக்கா. மண் சட்டியில் வடகம் நிறைய ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரிச்சிட்டு அதை வந்து நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்து நல்லா இது பண்ணிக்கிட்டாச்சு. அது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வாசனை வந்ததும் தக்காளி அடித்து ஊற்றியாச்சு. தக்காளியில் வந்து அதுலேயுமே பூண்டு சேர்த்து அடித்து வச்சுருந்தேன். பூண்டு உப்பு எல்லாம் சேர்த்து அடித்தாச்சு. கொஞ்சம் தண்ணி கலந்து அதையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், வீட்டில் நம்ம மல்லித்தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, குழம்பு மல்லித்தூள், அதையும் சேர்த்தாச்சு. மிளகு ஜீரகம் இதெல்லாமே அந்த பொடியிலேயே சேர்த்து இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா போடலை. ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி கலந்து உப்பு போட்டுக்கிட்டாச்சு. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டு ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸி. புளியை புளி சேர்த்து நம்ம இது பண்ணுறத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது பொடி மீனில் நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது, புள்ள பெற்றவங்களுக்குமே ரொம்ப நல்லது. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு இது பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் சூடு ஏறும்போதே அம்மா வந்து மீனெல்லாம் போட்டுட்டாங்க. ஸோ பொடி மீன் ஆனம் வந்து புள்ள பெற்றவங்களுக்கு பால் சுரக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூண்டெல்லாம் நிறையா போட்டு இது பண்ணும்போது உடம்புக்கு அவங்களுக்கு வந்து நரம்புக்கு இதுக்கெல்லாமே ரொம்ப நல்ல இதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அன்றைக்கி செஞ்சுருந்துச்சு. மிளகு ஜீரகம்லாம் நம்ம தனியாக சேர்க்கல, அந்த பொடியிலே இருந்ததுனால. ஸோ ஆனதுக்கு எல்லாம் போட்டு கொதிக்க வச்சாச்சு. மீன் பொரிக்கிறதுக்கு எடுத்தாச்சு. நம்ம வீட்டில் எப்போவுமே சோறு வந்து வடித்து தான் ஆக்குறது, அதுதான் நம்மளுக்கு பழக்கமாக இருக்குது. ரைஸ் குக்கரில் போடுறதுக்கெலாம் வேலையே இல்லை, சோறுமே வடித்து வச்சாச்சு அன்றைக்கி. ஸோ ஆனை கொதித்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. பொரிக்கிறதுக்குமே மீன் இது பண்ணியாச்சு. ஸோ புள்ள பெற்றவங்களுக்கு வந்து மாங்காய் மாம்பழம்லாம் சேர்க்கக்கூடாது இல்லையா, அதனால் அவங்களுக்கு வந்து பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா தனியாக எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு வந்து மாங்காவை சேர்த்து பொடி மீனில் ஆக்கி வச்சிருந்துச்சு. புளி இல்லாமல் நம்ம இது பண்ணுறதுக்கு மாங்காய் சேர்த்தா அந்த பத்தியானத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்து மாங்காய் போட்டு இது பண்ணிக்கிட்டாச்சு. அந்த இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. பெரிய மீனெல்லாம் மாங்காய் வச்சு ஆக்கிறத விட இந்த பொடி மீனில் மாங்காய் வச்சு ஆக்குனது டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. மத்தி மீனெல்லாம் பொரிக்கிறதுக்கு இது பண்ணியிருந்தா மத்தி மீன் அதில் ஒன்று ரெண்டு பொருவா மீனுமே இது பண்ணியாச்சு. பொரிச்சிட்டு அந்த எண்ணெயை வந்து வேஸ்ட் ஆக்காமல் ஆணத்தில் வந்து இது பண்ணிட்டு இருந்தால் மாங்காய் போட்டு அடுப்பில் மீன் ஆணம் வந்து சிம்மில் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் மீனெல்லாம் பொரிச்சிட்டு ஏன்னா இருந்தது அதையுமே கழுவிட்டு மீன் பொரித்த எண்ணெயுமே வந்து அதில் சேர்த்தாச்சு. அது இன்னும் கொஞ்சம் வாசனை நல்லா இதாக இருக்கும். அது ஒரு மாதிரியான டேஸ்ட்டு தனியாக இருக்கும். ஸோ எனக்கு அப் எப்போவுமே அந்த மாதிரி இது பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டாச்சு. மாங்காய் வச்சு பொடி மீன் பத்தியானம் ரொம்பவே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. ஸோ பிள்ளை பெற்றவங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுக்குறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த விளாகில் பார்க்கலாமா? Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.